இதுவும் வருஷ பொருளுங்க. வேணுன்றவங்க சீக்கிரமா போய் வெப்சைட் ஆர் வாட்ஸ்அப்ல போய் ஆர்டர் போட்டுக்கோங்க. இவ்வளோ மோர் மிளகாங்க பாருங்க. நல்ல வெயில் அடிக்காம ஒரு கொஞ்ச நாளாவே ஆர்டர்ஸ் வேற நிறைய போட்டு பெண்டிங் நிக்குதுங்க, அவங்களுக்கு கொடுக்க முடியாம. பாருங்க எவ்வளோ மோர் மிளகா பாருங்க. இதுல வந்து ஒரு 13 கிலோ மோர் மிளகா இருக்குங்க. தேவைப்படுறவங்க உடனே வந்து ஆர்டர் போட்டுக்கோங்க. ஏன்னாக்கா ஏற்கனவே இதில் ஆர்டர் போட்டவங்களுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு தான் பேலன்ஸை கொண்டு வந்து இதில் வச்சிருக்கேன். வேணுன்றவங்க ஆர்டர் போட்டுக்கோங்க. கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் அண்ட் வெப்சைட்டில் கூட நீங்கள் போய் ஆர்டர் போட்டுக்கோங்க. ஏன்னு கேளுங்க, இனிமே மழை காலங்க. அப்படியே அந்த மழையில ஒரு சூடாக ஒரு கஞ்சி வச்சு இந்த மோர் மிளகாவை வறுத்து வச்சு சாப்பிடும்போது சுகமா இருக்குங்க. அவ்வளோ சூப்பர் டேஸ்டா இருக்குங்க. நம்ம மோர் மிளகா வாங்கி சாப்பிட்டவங்களுக்கு தெரியும் எவ்வளோ டேஸ்டா இருக்கு அப்படின்றது தெரியும். ஏன்னா அவ்வளோ பதமா அவ்வளோ சூப்பரா நிறைய மோர் விட்டு உப்பு போட்டு நல்லா கரெக்டான பதத்துல எடுத்து வச்சு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இனிமே வந்து மழை காலம் வர்றதுனால இது அடுத்த கட்டத்துக்கு எப்படின்னு எனக்கு தெரியல. இன்னும் கொஞ்சம் ஊறிக்கிட்டே இருக்கு. வெயில் அடிக்க அடிக்க கொஞ்சம் கொஞ்சமா காஞ்சி எடுத்து அப்படிதான் ஓடிட்டு இருக்கு ப்ராசஸ். உங்களுக்கு தேவை உள்ளவங்க நீங்க கண்டிப்பா ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. ஏற்கனவே ஆர்டர் போட்டவங்களுக்கு, எனக்காக இந்த மோர் மிளகா வேணும்னு வெயிட் பண்றவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேங்க. உங்களுக்கு நாளைக்கு டிஸ்பேச் பண்ணிடுவாங்க. இதுவும் வருஷ பொருளுங்க. வேணுன்றவங்க சீக்கிரமா போய் வெப்சைட் ஆர் வாட்ஸ்அப்ல போய் ஆர்டர் போட்டுக்கோங்க. எவ்வளவு சூப்பரான காய்ச்சல்ல இருக்கு பாருங்க. நல்லா பதமா இருக்கு. வாங்கி நல்ல முறையில யூஸ் பண்ணிக்கலாம். வருஷத்துக்கு நீங்க கெட்டு போகாம அழகா பாதுகாத்து வச்சுக்கலாம்.